இப்போ ஈவினிங் நான் வந்து பத்திரிகையில ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை பார்த்தேன் எங்களின் விலாசம் அற்புதமான வார்த்தை உண்மையிலேயே அவர் எங்களின் விலாசம் தான் ஒரு அருமை சகோதரர் வந்து அதை சொல்லியிருக்கார் இன்னைக்கு ஒரு பத்திரிகையில அதாவது எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா இவ்வளவு பெரிய பேரும் புகழும் இருந்து கூட ஏன் எப்படி ஒரு தன்னடக்கமா இருக்காரு வேற ஒருத்தர ஆடிட்டு இருப்பாங்க அடங்கிடுவ மனித ஆனா நம்ம தலைவர் அந்த ஆட்டம் நான் இல்ல அந்த திருமாவளவன்ற மாதிரியே இருக்காரு உட்காந்துட்டு இருக்காரு அவர் வேற யார் மாதிரியே இவர் வேற யார் மாதிரி அப்படி ஒரு தன்னடக்கம் அதாவது எந்த நேரத்திலையும் எந்த யாரா இருந்தாலும் எந்த நேரத்திலையும் உதவிகளை செய்து இப்படி ஒரு தலைவர் இருப்பதனால்தான் நம்மெல்லாம் பயம் இல்லாமல் வாழ்ந்துட்டுருக்கோம் தெம்பா நடந்து போயிட்டு இருக்கோம் தெம்பு ஒரு இப்படி ஒரு தலைவர் இருக்கணும் சார் எல்லாருக்கும் இருக்கணும் நமக்கு இருக்கணும் அந்த இடத்துக்கு வேற யாரும் வரவே முடியாது இன்னைக்கு சொல்ற யாரும் அதுக்கு தகுதி இல்லை சார் வேற யாரும் இல்ல அவர் ஒருத்தர் தான் அவர் ஒருத்தர் தான் எந்த நேரத்திலும் நமக்கெல்லாம் எப்படிப்பட்ட உதவிகளையும் செய்து அதாவது சில பேர் வந்து வீடியோ இருந்தால் தான் உதவி செய்கிறாங்க கேமரா இருந்தால் தான் உதவி செய்கிறாங்க இவர் உதவி செய்யறது யாருக்குமே தெரியல வீடியோ போட்டோகிராபர் யாரும் இல்லை அதனால அப்படி ஒரு தலைவர் எழுத்து தமிழர் எவ்வளோ பெருமையாக இருக்கு அந்த வார்த்தையை சொல்றதுக்கு எவ்வளவு பெருமையாக இருக்கு அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷம் நான் இது வரைக்கும் அந்த நம்ம அருமை சகோதரர் வன்னியரசர்கள் நம்ம அருமை சகோதரர்கள் ஒரு ஏழு எட்டு பேர் வந்திருந்தாங்க வந்து இன்விடேஷன் கொடுத்து கண்டிப்பாக என்னை கண்டிப்பாக நாங்கள் வரோம் நானும் ஸ்ரீகாந்த் எல்லாம் வரோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து இன்னைக்கு என் வாழ்நாளை மறக்க முடியாத ஒரு விஷயம் நம் தலைவரைய நேரடியா பார்த்து வாழ்த்து சொல்றதுக்கு ஒரு பாக்கியம் பூர்வ ஜென்ம பலன் அந்த பலனை நாம் எல்லாருமே அடைஞ்சிட்டோம் நான் மட்டும் எல்லாரும் அடைஞ்சிட்டோம் முன்னாடி அந்த அம்மா பேசினாங்க ஐயோ ஐயோ என்ன குரல் அவங்களுக்கு என்ன யாரு பா என்ன பவர்ஃபுல் வாய்ஸ் அவங்களுக்கு நீங்க நல்ல பேச்சால் அழகா இருக்கணும் சும்மா எல்லா விஸ்வரி மாதிரி உங்க குரல் இருக்கு எல்லா விஸ்வரி குரல் உங்களுக்கு அம்மா குரல் அப்படி பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு என்ன என்ன கவிதை என்ன வார்த்தைகள் வாழ்த்துக்கள்மா ஏன்னா நம்ம தலைவருக்கு இப்படி ஒரு வாழ்த்து மணல் ஒருத்தர் படிக்கணும் அப்பதான் தெரியும் யாருன்னு ரொம்ப சந்தோஷம் வீரமணி ஐயா எல்லாரும் ராஜ்கிரண் சார் எல்லாரும் அவங்க எல்லாமே வந்திருக்காங்க லக்ஷ்மிராம் ஸ்ரீகாந்த் வந்து பர்த்டே பாட்டு பாடியாச்சு மீன் கண்ணோ பொடி முகமோ கெளுத்தி மீன் மன்னமோ சென்னா அவ வில்லாங்குடா கையில் சிக்காதுடா அது ரக்கனை வச்சம் அவ விளாந்துடா கையில் சிக்காதுடா அது ரக்சவம் அவன்மே நீ ரொம்ப சிற்பான்சு அந்த கடலை கேளு அலைய சொல்லு கட்டு மரத்தை கேளு புது கவிதை சொல்லு சலோமியா கருவாடுடா நன்றி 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 தலைவருக்கு என் வாழ்த்துக்கள் என் சார்பாகவும் குடும்பத்தினர் சார்பாகவும் என் வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம் என் அன்பு நத்தங்களே எல்லோருக்கும் வணக்கம் நன்றி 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 எல்லா இசையும் சினிமாவில் சத்தமிடுகிறது அண்ணனின் கானா பாடல்கள் மட்டும்தான் முத்தமிடுகிறது அண்ணன் வாழ்க வாழ்க இறைவனுக்கு நன்றி இங்கே மேடையில் அமர்ந்திருக்கும் ஆசிரியர் வீரமணி ஐயா அவர்களுக்கும் இந்த விழாவின் நாயகன் என் அன்பு தம்பி தொல் திருமாவளவன் அவர்களுக்கும் தம்பி வன்னியரசு அவர்களுக்கும் தம்பி ஆளூர் ஷானவாஸ் அவர்களுக்கும் இப்போது பேசி அமர்ந்த லட்சுமி நாராயண லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும் மற்றுள்ள என் உறவுகள் அனைவருக்கும் என் அன்பையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இங்கே அரங்கத்தில் குழுமி இருக்கும் வீரியமிக்க விடுதலைச் சிறுத்தைகளுக்கு என் தாழ்ந்த வணக்கங்கள் அம்பேத்கர் ஐயா வழியின் தந்தை பெரியார் ஐயா வழியின் திராவிட சித்தாந்தத்தை கைக்கொண்டு சமூக நீதிக்காக காலங்காலமாக போராடி வரும் என் அன்பு தம்பி எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களின் பிறந்த நாளில் அவரை வாழ்த்துவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் அவர் நீடூடி காலம் வாழ்ந்து எல்லா நலன்களும் பெற்று அவர் உள்ளத்தில் உள்ள லட்சியங்கள் அனைத்தையும் முழுமையாக வென்றடைய எல்லா மகள் இறைவனை பிரார்த்திக்கிறேன் நன்றி வணக்கம்